Hello, this is Monica, speech language pathologist, Coimbatore Monika's Speech Clinic உடைய ஃபவுண்டர். ஸோ லாஸ்ட் வீக் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு Q and A session conduct பண்ணியிருந்தோம். உங்கள் குழந்தையோட டெவலப்மெண்ட் பற்றியோ குழந்தையோட ஸ்வாலோயிங் பற்றியோ என்ன டவுட் இருந்தாலும் கேட்குறதா சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. I think நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணியிருந்திருப்பேன். இன்கேஸ் நான் வந்து மெசேஜ் மிஸ் பண்ணிட்டேன்னா I'm very sorry. Please இதில் வந்து இந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். I will clear it up as well. Okay, and ரொம்ப காமனாக சில கொஸ்டின்ஸ் வந்து வந்திருந்தது. I believe இன்னும் நிறைய ஃபாலோவர்ஸ்க்கு அதே மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்கலாம்னு. ஸோ அதனால் why don't we take a full length video on those கொஸ்டின்ஸுங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரிப்பீட்டடாக வந்த சில கேள்விகளும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிற சில கேள்விகள் பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அண்ட் ஆல்சோ உங்களை மாதிரியே இன்னும் சில பேரண்ட்ஸ்க்கு இதை ஹெல்ப் பண்ணும் நீங்கள் நம்புனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ நம்ம பேஜை ஷேர் பண்ணுங்கள். கீப் சப்போர்ட். ஃபஸ்ட்டு கேள்வியில் போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, when should I be concerned about my child speech ma'am? My child is one year now. Okay, first of all thank you so much for following our page. One year தான் ஆகுது குழந்தைக்கு. பட் இருந்தாலும் நீங்கள் இந்த ஸ்பீச் டெவலப்மெண்ட் பற்றியெல்லாம் இவ்வளோ கன்சர்ன்டாக இருக்கிறது I'm very very glad. So first இயர்னு சொல்லும்போது குழந்தைங்க ஒரு டுவெல் மந்த்ஸுக்குள்ளாடி பேப்லிங் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். இது எல்லாமே வந்து ஒரு செவன் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ்லேயே குழந்தைங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ டுவெல் மந்த்ஸ் ஆகியும் குழந்தை வந்து இன்னும் பேபிள் பண்ணலை அப்படின்னாலோ, இல்லைன்னா பேப்லிங் மேலே பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு ஏதாவது நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா then that is a red sign. Okay, அதே மாதிரி குழந்தையுடைய மைல் ஸ்டோன்ஸில், மோட்டார் மைல் ஸ்டோன்ஸில் இப்போ ஃபஸ்ட்டு பர்த்டேல எல்லா குழந்தைங்களும் நடந்திருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் ஒரு ஃபிஃப்டீன் மந்த்ஸ் ஆகியும் குழந்தை இன்னும் நடக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அது கன்சர்ன்டாக எடுத்துக்கணும். அண்ட் ஆல்சோ இந்த ஒரு பீரியடில் நேம் காலுக்கு வந்து குழந்தை ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கணும். சோஷியலைஸ்டாக இருக்கணும். அதாவது சோஷியலைஸ்னால் நம்ம பார்த்து சிரிக்கிறோம் அப்படின்னா வந்து குழந்தையும் பார்த்து சிரிக்கிறது. ஸோ அந்த மாதிரியான அதே மாதிரி ஐ கான்டாக்ட் வந்து கொடுக்குறது அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகே, அண்ட் இந்த one to one and half இயர்ஸ்க்குள்ளாடி குழந்தை வந்து எல்லா டெக்ஸ்சர் ஃபுட்டையுமே வந்து டச் பண்ணுறதுல எந்த ஹெசிடென்சி இருக்கக்கூடாது. அதே மாதிரி எல்லா கன்சிஸ்டன்சியான ஃபுட்டுமே வந்து மென்று நல்லா முழுங்க ஆரம்பிச்சிருக்கணும். புறை ஏறுறது அதிகமாக அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கணும். ஓகே, ஸோ இப்போ நான் சொன்ன கண்டிஷன்ஸ் ஏதாவது இருக்குன்னா இது வந்து ஏடிபிக்கல் பிஹேவியர் தான். ஸோ அதனால் கொஞ்சம் நம்ம கன்சர்ன்டாக இருக்கலாம். அண்ட் தயவு செஞ்சு இந்த ஒரு பீரியடில் வந்து குழந்தைக்கு ஸ்க்ரீன் டைம் வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஃபுட்டு கொடுக்கும்போது ஃபோன் காமிக்கிறது அப்படிங்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதையும் வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. இந்த டுவெல் மந்த்ஸ் பீரியட்லேயே நிறைய குழந்தைங்க அவங்களோட ஃபஸ்ட்டு வேர்ட் அம்மாவோ தாத்தாவோ அத்தையோ ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க. பட் இன்னும் சொல்லலைன்னா it's okay. நீங்கள் கொஞ்சம் இன்ட்ராக்ஷன்ஸை வந்து குழந்தை கூட அதிகரிச்சுக்கோங்க. பட் எயிட்டீன் மந்த்ஸ் ஆகியும் இன்னும் வந்து ஃபஸ்ட்டு வேர்ட் அச்சீவ் ஆகலை அப்படின்னு இருந்தால் தென் நீங்கள் வந்து ஒரு எஸ்எல்பியை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு எயிட்டீன் மந்த்ஸ்லேருந்து டூ இயர்ஸ்க்குள்ளே குழந்தை நிறைய பேசியிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பட் ஆனால் ஒவ்வொரு வார்த்தையாக ஏதாவது ஒரு வாரத்துலேருந்து அடுத்த வாரம் போகும்போது ஒரு வார்த்தை வந்து புதுசாக புரியுது, ஒரு வார்த்தையை புதுசாக இமிட்டேட் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் ட்ரை பண்ணுறாங்க, அப்படி ஏதாவது இருக்குதா இல்லையாங்கிறத மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இந்த ஒரு பீரியடில், அதாவது குழந்தை நடந்து கொஞ்சம் ஓடுற மாதிரியான ஒரு ஒரு பீரியட் வரும் இல்லையா, again like eighteen months follow ஆகும். ஸோ அந்த ஒரு ஸ்டேஜில் நம்ம கொடுக்குற ஒன் ஸ்டெப் கமாண்ட், அதாவது சாவி எடுத்துகிட்டு போய் அப்பா கிட்ட கொடு, இப்போ சீப் எடுத்துகிட்டு போய் தாத்தா கிட்ட கொடு அப்படிங்கிற மாதிரி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை சுற்றி நீங்கள் கமாண்ட் சொல்லும்போது குழந்தை ஃபாலோ பண்ணுதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இது எல்லாமே பண்ணுறாங்கன்னா ப்ளீஸ் ஹாப்பியாக அப்படியே ஃப்ரீயாக குழந்தைய வந்து விளையாட விட்டுருங்க. ஸ்க்ரீன் டைம் மட்டும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு செகண்ட் பர்த்டேக்கு அப்புறமா குழந்தை வந்து டூ வேர்ட்ஸ் கம்பைன் பண்ணுதான்னு பார்த்துக்கோங்க. அப்படி பண்ணுறாங்கன்னா குட். இப்போ நெக்ஸ்ட் கேள்வி போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் கேள்வி என்னென்னா, my child is three and half years, நல்லா பேசுகிறாங்க, ஆனால் பேசுகிறத புரியுறது இல்லை. ஓகே, ஸோ இப்போ த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் அந்த ஒரு ஸ்டேஜில் வந்து கண்டிப்பாக குழந்தை மழலை பேச்சு தான். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய உச்சரிப்பு அதே மாதிரி அந்த குழந்தை பேசுமான்னு கேட்டால் பேசாது. சில குழந்தைங்க வந்து பேசுகிறாங்க, அது வந்து வெல் அண்ட் குட். பட் ஆனால் எல்லா குழந்தைங்களும் அதே ஒரு ரேட்டில் போகணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. ஸோ த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸில் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் அவங்களோட கான்வர்சேஷன் உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிறது மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கண்டென்ட் புரியுது, கிளாரிட்டி கொஞ்சம் அஃபெக்டாக இருக்குது, இப்போ கப்புக்கு பதிலாக டப்புன்னு சொல்கிறது, அந்த மாதிரி சில பிரச்சனைகள், சில சவுண்ட்ஸ் வந்து அங்கேயும் இங்கே மாற்றி போட்டு பேசுகிறது, ரா வர்றதில்லை, லா வர்றதில்லை, ஃபா வர்றதில்லை, அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்னால் எல்லாமே சரியாயிடும் போக போக. ஓகே, ஸோ இது வந்து ஒரு டெவலப்மெண்டல் ஸ்டேஜ் தான். ஒரு அஞ்சு வயசு ஆகியும் எல்லா சவுண்ட்ஸோட உச்சரிப்பும் குழந்தைக்கு வரலை அப்படிங்கிற மாதிரியோ, இல்லைன்னா வந்து நாக்குக்கு கீழே ஃப்ரினுலம் அப்படிங்கிற ஏரியா வந்து ரொம்ப கட்டையாக இருக்குது, அதனால நாக்கு வந்து மேலே இந்த சாப்பிடும்போது நீங்கள் ஜஸ்ட் இங்கே வச்சு பார்க்கலாம், குழந்தையோட நாக்கு இப்படி மேலே தூக்க முடியல, அந்த மாதிரி ஏதாவது கன்சர்ன்ஸ் இருக்குது, இல்லைன்னா வந்து எப்போவுமே சாப்பாடு ஒரு பக்கமாக வச்சுக்கிறாங்க, முழுங்க மாட்டேங்கிறாங்க, அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா மட்டும் உங்களோட பீடியாட்ரிஷியன் கிட்டையும் ஒரு ஸ்பீச் பேத்தாலஜிஸ்ட்டையும் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கேள்வி, என்னோட குழந்தைக்கு நான் பாசிஃபையர் வந்து கொடுத்து பழகிட்டேன், குழந்தைக்கு நாலு வயசு ஆகுது, இப்போ பாசிஃபையர் மாற்றிட்டோம், ஆனால் தம் சக்கிங் வந்து பண்ணுறாங்க, இது ஸ்பீச் டெவலப்மெண்ட்டை அஃபெக்ட் பண்ணுமா? உங்கள் வீடியோவில் நான் பார்த்துருந்தேன். ஓகே, இப்போ என்னென்னா லாங் டைம் வந்து நீங்கள் ஒரு பாசிஃபையரோ தங் தம்ப் வந்து சக் பண்ணுறதோ அப்படி ஒரு பிஹேவியர் குழந்தைக்கு இருக்குதுன்னா கண்டிப்பாக வந்து ஸ்பீச் அதை அஃபெக்ட் பண்ணும். ஸ்பீச் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் டெவலப்மெண்ட் சொல்லக்கூடிய பேசுகிறதுல பிரச்சனை இல்லைன்னா வார்த்தைகள் சொல்ல முடியல அப்படின்னு வராது. பட் ஆனால் கிளாரிட்டியை வந்து கண்டிப்பாக அதை அஃபெக்ட் பண்ணும்.
முதல் பாயிண்டில் என்னென்னா, அது டென்டிஷன் ப்ராப்ளம் வரும். அதாவது பல்லு வந்து சரியாக இல்லாமல் கொஞ்சம் முன்ன தள்ளி இருக்கிற மாதிரிங்கிறது வரும். ஸோ அப்படி வரும்போதே எல்லா சவுண்ட்ஸுமே உச்சரிப்பு அப்படிங்கிறது கரெக்டாக வருமான்னு கேட்டிங்கன்னா வராது. ஸோ சவுண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகிடும். ஸோ அதனால் பேசுகிறதுல கிளாரிட்டி இருக்காது. ஸோ கண்டிப்பாக பாசிஃபையர்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு ரெண்டு வயசு ரெண்டரை வயசுக்குள்ளாடி அதெல்லாமே ஃபினிஷ் பண்ணியிருந்தா தம் சக்கிங் எல்லாம் முதல்ல நீங்கள் அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய கேள்விக்கு yes, it does affect the speech clarity. So உடனே அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணுறதுக்கு பாருங்கள். இன்னொருத்தவங்களோட கேள்வி, should I speak only one language at home to avoid confusing my child? Okay, I am a multilingual. Done. First of all, நீங்கள் மல்டிலிங்குவலாக இருக்கீங்க, எஸ்பெஷலி நீங்கள் ஒரு பைலிங்குவல் இல்லைன்னா வந்து மூணு லாங்குவேஜ் பேசக்கூடியவங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குழந்தைக்கு அந்த எல்லா லாங்குவேஜுமே இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? லாங்குவேஜ் கன்ஃபியூஷன் வந்து பெரிய அளவுக்கு குழந்தைங்களுக்கு வராது. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் நம்ம எவ்வளோ தூரம் லாங்குவேஜ் வந்து ப்ராப்பராக நமக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோமோ அவ்வளோ தூரம் குழந்தைங்களுடைய பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எஸ்பெஷலி ஜீரோ டு த்ரீ இயர்ஸில் உங்கள் குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா. ஓகே, ஸோ இதை பற்றின ஒரு ஃபுல் லென்த் வீடியோவும் நம்மளுடைய பேஜில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ இப்போது உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போது நான் வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறேன். இப்போது நான் திடீர்னு வந்து இப்போது நார்த் இந்தியாவுக்கு நான் போயிட்டேன் அப்படின்னா எனக்கு ஹிந்தி கற்றுக்கிறதுங்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். பட் வேறஸ் நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய குட்டீஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து கொஞ்சம் நாள்லேயே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ஹிந்தி ஃபாஸ்ட்டாக கற்றுப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ரொம்ப லாங் டைமுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கற்றுப்போம் இல்லையா? So that means that brain is like okay, எனக்கு இன்னும் சொல்லித்தா இன்னும் சொல்லித்தா அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதனால் கன்ஃபியூஷன் வராது. பட் what should be நோட்டட்னா, நீங்கள் வந்து ஒரு லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறத ஈக்குவலாக எல்லா லாங்குவேஜுக்கும் கொடுங்க. இப்போது உதாரணத்துக்கு தாத்தா பாட்டி தெலுங்கு தான் பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க எப்போவுமே குழந்தை கூட தெலுங்கே பேசிக்கட்டும். நீங்கள் குழந்தைக்கிட்ட வந்து தமிழ் பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்போவுமே தமிழே பேசிக்கோங்க. இது வந்து லைக் ஒரு ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸ் மட்டும்தான் நான் தெலுங்குல பேசுவேன், மித்த எல்லாமே நான் தமிழில் பேசுவேன், ஸ்கூலில் கம்ப்ளீட்டாக இங்கிலீஷ் மட்டும் தான் பேசுவோம் அப்படின்னு வரும்போது குழந்தைக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் வரலாம். ஸோ அதனால் ஈக்குவலி டிஸ்ட்ரிபியூட்டடாக இருக்குது அப்படின்னா வெரி வெரி குட். ஸோ உங்களுக்கு லாங்குவேஜ் நிறைய தெரியுதுன்னா கண்டிப்பாக அது எல்லாமே உங்கள் குழந்தைக்கு கொடுத்துருங்க. என்னோட குழந்தைக்கு ஸ்பீச் டிலே இருக்குது, நான் ஒரு டூ இயர்ஸாக ஸ்பீச் தெரப்பி போயிட்டு வரேன், இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, ஆனால் இன்னும் எனக்கு எவ்வளவு தேவைப்படும், எவ்வளோ நாள் போக வேண்டிய இருக்கும்? So that's what they meant. Okay, so it depends on the child's condition. நான் பர்சனலி இந்த குழந்தைய நான் பார்த்ததில்ல. ஸோ அதனால் குழந்தைக்கு என்ன கண்டிஷன் இருக்குங்கிறது எனக்கு தெரியல. பட் ஹவெவர் ஒரு குழந்தை பார்த்ததுமே வந்து இவ்வளோ நாள் தேவைப்படும் இவ்வளோ நாள் தேவைப்படுங்கிறது என்னாலையும் சொல்ல முடியாது. குழந்தை கூட ஒர்க் பண்ணும்போது குழந்தையோட ப்ராக்ரஸ் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும், ப்ராக்ரஸ் ரேட். ஸோ அதை பொறுத்து நம்மளால் ஓகே இன்னும் தேவைப்படலாம் அப்படிங்கிறது நம்மளால் கணிக்க முடியுமே தவிர அது வந்து லாட் ஆஃப் வேரியேஷன் வந்து அதுக்கு டிபெண்டாக இருக்குது. ஸோ தெரபிஸ்ட் என்ன ஒர்க் பண்ணுறாங்கங்கிறத பார்க்கணும், தெரபிஸ்ட் சொல்கிறத நீங்கள் எவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு பார்க்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக குழந்தையோட ஏஜும் குழந்தையோட கண்டிஷனும் சிவியாரிட்டியும் என்னென்னு பார்க்கணும். ஸோ அதை பொறுத்து தான் இந்த ஸ்பீச் தெரப்பி அப்படிங்கிறது. ஃபஸ்ட் டைம் அசஸ்மெண்ட் வரும்போதே நான் எல்லா பேரண்ட்ஸ்கிட்டையும் சொல்கிறது தான், இது not just like a magic, like உடனே எல்லாம் அது நடக்கவே நடக்காது. அது வந்து கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான்.
அது வந்து கொஞ்சம் மந்த்ஸ் அண்ட் இயர்ஸ் பேசிஸில் தான் போகிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் consistency is the key, unfortunately and fortunately. So அதனால் நம்ம கொஞ்சம் ரெகுலராக நம்ம வந்து ப்ராப்பரான ஒரு ப்ராக்டிஸ் போயிட்டோம்னா கண்டிப்பாக ப்ராக்ரஸ் இருக்கும், என்ன லெவலில் உங்கள் குழந்தை இருந்தாலும். பட் ஆனால் எவ்வளோ நாள் தேவைப்படுங்கிறத நம்மளால் சொல்ல முடியாது. பட் கோல் செட்டிங்கும் நீங்கள் வீட்டில் பண்ணக்கூடிய ஹோம் ட்ரைனிங்கும் ஒழுங்காக இருந்ததுன்னா கொஞ்சம் ஈஸியாகவும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் நம்மளால் ப்ராக்ரஸ் பார்க்க முடியும். My child has a speech delay, does that mean there is something wrong with her intelligence? I Q கம்மியாக இருக்குமா? கண்டிப்பாக இல்லைங்க, not at all. ஓகேவா? ஸோ நிறைய குழந்தைங்களுக்கு வந்து ஸ்பீச் டிலே இருக்குது இப்போ நம்மளால் பார்க்க முடியுது. பட் ஆனால் அதோடைய காரணங்கள் வந்து வேறு வேறவாக இருக்குது. மோஸ்ட்லி நான் பார்க்கக்கூடிய காரணம் ஸ்க்ரீன் டைம் அதிகமாக இருக்குது, இன்ட்ராக்ஷன் வந்து கம்மியாக இருக்குது. இன்ட்ராக்ஷன் அதிகமாக இருந்தாலும் அதோடைய குவாலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. என்ன சொல்லிக் கொடுக்கணும்னு பேரண்ட்ஸுக்கு தெரிகிறது இல்லை. அண்ட் ஆல்சோ ரொம்ப அடமெண்டாகவே குழந்தைங்க இருக்கிறாங்க. ரொம்ப ஜென்டில் parenting அப்படிங்கிற ஒரு பாணியில் எது எஸ்ஸு எது நோ எது புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது குழந்தைக்கு தெரிகிறது கிடையாது. ஸோ பேரண்டிங்கில் வரக்கூடிய சில மிஸ்டேக்ஸ் அண்ட் ஜெனட்டிக்கலாக ஏதாவது கண்டிஷன்ஸ் இருந்தால் and then finally neurological issues ஏதாவது இருந்தால் வரக்கூடிய ஸ்பீச் டிலே. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் காமனாக இருக்கக்கூடிய ஸ்பீச் டிலேயோடைய காரணம். இதில் மேக்ஸிமமாக இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஐக்யூ பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்கும். ஓகேங்களா? இன்ஃபேக்ட் பேரண்ட்ஸோடைய கம்ப்ளைண்ட்டே என்னவாக இருக்கும்னா, எல்லாமே புரியுது ஆனால் வாயை திறந்து பேச மாட்டேன்றான் அப்படிங்கிறது தான். Okay, so that already shows that உங்கள் குட்டீஸோட ஐக்யூ நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு எந்த விதத்தில் வந்து அதை கம்யூனிகேட் பண்ணணும்னு தெரியல, அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியலங்கிறது தான் மெயின் கன்சர்னாக இப்போ நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ பயப்பட வேணாம், ஐக்யூ மோஸ்ட்லி நார்மலாக இருக்க தான் சான்சஸ் இருக்குது. அண்ட் அதில் உங்களுக்கு என்ன கன்சர்ன் ஒரு என்ன டவுட் இருந்தாலுமே நீங்கள் கண்டிப்பாக ஒரு சைக்காலஜிஸ்ட் அண்ட் சைக்காட்ரிஸ்ட்டை நீங்கள் மீட் பண்ணி அதை பற்றியான டீட்டெயிலான ஒரு அசஸ்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதில் நமக்கு குழந்தையோட ஐக்யூ தெரிஞ்சிட்டு போகுது. இன்னொரு பேரண்டோட கேள்வி, ஸ்பீச் தெரப்பியும் ஓடி தெரப்பியும் ஒன்றா? Not at ஆலுங்க, not at all. ஓகேங்களா? ஸ்பீச் தெரப்பி அப்படிங்கிறது வந்து ஒரு four years plus two years இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ். ஓகேங்களா? That means சாலிடாக ஒரு சிக்ஸ் இயர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கோர்ஸ் தான் இந்த ஸ்பீச் தெரப்பி, ஸ்பீச் பத்தாலஜின்னு சொல்கிறது. அதே மாதிரி தான் ஆக்குபேஷன் தெரப்பியுங்களும். ஓகேங்களா? ஸோ ஆக்குபேஷன் தெரப்பியும் அதே மாதிரி படிக்கக்கூடியது. ஸோ இந்த ஓடியும் ஸ்பீச்சும் டுகெதராக ஒர்க் பண்ணுறதுனாலையும் ரெண்டு பேருக்கும் இதை பற்றின நாலேஜ் வந்து மாற்றி மாற்றி நல்லதாக தெரிஞ்சிருக்கிறதுனாலையும் நிறைய இடத்துல கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க பேரண்ட்ஸுமே. ஓகே, ஸ்பீச் அனுப்பிட்டா ஓடி தேவையில்லை, ஓடி அனுப்பிட்டா ஸ்பீச்சோட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கிடையாது. தோ இப்போ எனக்கு ஓடி பற்றி சின்ன ஒரு நாலேஜ் இருந்தாலும் என்னால் ஒரு குழந்தைக்கு ஓடி கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. என்னால் வந்து கைட் பண்ண முடியும். கைட் பண்ணிவிட்டு இன்னொரு ஓடி கிட்டே நீங்கள் போய் அசஸ்மெண்ட் எடுத்து அங்கே தெரப்பி கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமே தவிர என்னால் ஓடி கொடுக்க முடியாது. The same that தான் applies for the occupation therapist as well. ஓகேங்களா? ஸோ அதனால் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து not possible, நடக்கவே நடக்காது. ஸோ அது அதுக்கான ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட போனால் தான் நம்ம நினைக்கிற மாதிரியான ப்ராக்ரஸும் குழந்தைங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் இன்னும் இருக்குது. ஸோ நம்ம பார்ட் டூவில் மீட் பண்ணலாம். So until then bye. And உங்களுக்கு ஏதாவது இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செஷனில் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். Thank you, keep supporting.